உறவுகள் அனைவருக்குமே வணக்கம் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா இளைஞனுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி காலையில கொழும்பில பாத்தீங்கன்னா பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தவர் அது தொடர்பான காணொலி வந்து என்னுடைய வெளியிட்டிருக்கிறார் பதவி பிரமாணம் ஏற்றதன் பின்னர் முதல் முதலாக அவர் ஆட்சி அந்த ஜனாதிபதியினுடைய கண்ணி உரையானது தற்பொழுது பாத்தீங்கன்னா அவர் திங்களத்திலே அந்த உரையை இருந்தவர் ஆனால் தற்பொழுது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு அவர்களுடைய சமூக வலைத்தளத்துல பாத்தீங்கன்னா இந்த காணொலி வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் ஆட்சி அந்த கன்னி உரையில் தமிழ் மொழிபெயர்ப்பை நீங்கள் தற்பொழுது கேட்கலாம் சங்கைக்குரிய மகாநாயக தேரர்களே இணை மதகுருமார்களே வெளிநாட்டு தூதுவர்களே உயர் ஸ்தானியர்களே பிரதம நீதியரசரே அழைப்பு கொடுக்கப்பட்ட சிறப்பு அதிதிகளே எமது நாட்டின் சனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரே தெரிவு செய்து கொள்வது என்பது எங்களுக்கு தெரியும் எனினும் தேர்தலின் போது வாக்குகளை அளித்தல் மற்றும் ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதால் மாத்திரம் சனநாயகம் ஒட்டு மாட்டாது அது சனநாயகத்தின் ஒரு அடிப்படை அம்சமாக அமைந்த போதிலும் எமது சனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளின் சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் இந்த நாட்டின் சனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவிக்காலத்தில் காலத்தில் வழிகாட்டுவேன் அதே போலவே எமது நாட்டில் தேர்தல் ஒன்றின் போது அதிகார பரிமாற்றத்தின் போது அது சநாயக ரீதியாக இடம்பெற்ற வரலாறு நிலவுகின்றது ஒருபோதுமே தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை அதற்கு செயலாற்றி முன்னாள் சனாதிபதி கௌரவ் ரணில் விக்ரமசிங் அவர்கள் மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த சனநாயக அதிகார பரிமாற்றத்திற்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மையையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன் அதே போலவே எங்களுக்கு கிடைப்பது சவால்கள் நிறைந்த ஒரு நாடு என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம் எமது அரசியலில் இதைவிட பாரியளவில் எதிர்பார்க்கின்ற சாதகமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றின் தேவை நாங்கள் அதற்காக அர்ப்பணிப்பு செய்ய தயார் எமது நாட்டின் அரசியல் பாதி மற்றும் அரசியல் பற்றி பிரஜைகள் மத்தியில் பாதகமான ஒரு அபிப்பிராயமே நிலவுகிறது அது பொருத்தமற்ற ஒரு இடம் என்று கருதுகிறோம் எனவே நாங்கள் எமது பக்கத்தில் உச்ச அளவில் மீண்டும் அரசியல் பற்றியும் அரசியல்வாதி பற்றியும் மக்களின் நன்மதிப்பினையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவதற்காக எமது தரப்பில் ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்ற தயார் அத்துடன் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த ஆழமான நெருக்கடியானது வெறுமனே ஓர் அரசாங்கம் அல்லது அரசியல் கட்சி அல்லது ஒரு தனிநபரால் மாத்திரம் கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை ஏனென்றால் நான் இதற்கு முன்னரும் நான் ஒரு மாயாஜ ஆலபித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன் நான் ஒரு மிதிக்காரன் அல்ல நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை ஆற்றல்கள் இருக்கின்றன ஆற்றாமைகளும் இருக்கின்றன நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன அறியாத இருக்கின்றன ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச் சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும் அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும் அதுபோலவே இந்த நெருக்கடியை நிறைவு செய்யும் போது அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொது பிரஜைகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது அந்த பொறுப்பினை ஈடேற்றுவதற்காக நான் உங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன் ஆனால் நாட்டின் சனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்து சமூகத்திற்கு நிரூபித்து காட்டுவேன் அதே போலவே குறிப்பாக எங்களுக்கு தெரியும் எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாகும் எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாவது போலவே உலக நாடுகள் மத்தியில் எத்தகைய அதிகார பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் உலகில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அமைந்துவிட முடியாது உலகத்துடன் கூட்டாக ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும் அதற்கு அவசியமான தீர்மானங்களை மேற்கொள்வதில் நாங்கள் ஒருபோதுமே தயங்க மாட்டோம் அதே போலவே எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் கைத்தொழில் அதிபர்கள் தொழில் முனைவோர் முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள் எனவே அவர்களை பலம் பொருந்தியவர்களாக கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி உதவுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம் இறுதியாக நான் கூறி வைக்க விரும்புவது எமது நாட்டின் சனநாயகத்தினால் நான் சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன் அவ்வாறு தெரிவு செய்து கொள்வதற்காக மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் எனக்கு அளிக்கப்படாத வாக்குகளும் இருக்கின்றன எனவே எமது வெற்றியின் உள்ளடக்கம் மற்றும் அளவு பற்றி எமக்கு சிறந்த புரிந்துணர்வு இருக்கின்றது எனவே எமக்கு ஒத்துழைப்பு நல்காது எம்மை நம்பாத பிரஜைகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக் கொள்வதும் அவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதும் எனது ஆட்சி காலத்தில் எனக்கு கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பாக அமைகின்றது அந்த பணியை சரிவர ஈடேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது எதிர்காலத்தில் இவை அனைத்துமே நடைமுறையில் சாத்தியமானதாக அமைகின்ற அனுபவத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பினை பெரிதும் எதிர்பார்க்கிறேன் உங்கள் அனைவருக்கும் மும்மொழிகளின் நல்லாட்சியையும் கடவுளின் துணையையும் வேண்டிக் கொள்கிறேன் ஏசுந்தார் சிறுஜினகாவகை சகாயம் அபேட்சாக திருவன்சரணி சிறுதினாரன் பூமி சி